எகிறிய பாஜக வாக்கு வங்கி அலறியடித்து அவசரமாக ரகசிய மீட்டிங் போட்ட அறிவாலயம். நாடு முழுவதும் ஏழு கட்டமாக நடைபெற்றுள்ள லோக்சபா தேர்தல் தமிழகத்தில் முதல் கட்டமாகவே அனைத்து மாநிலங்களிலும் நடந்து முடிந்தது. இந்த முறை தமிழகம் தேசிய அளவிலும் கவனம் பெற்றது. ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழக பாஜக மாநில தலைவராக Annamalai பொறுப்பேற்கப்பட்ட போது இருந்த வளர்ச்சியை விட பாஜகவின் வளர்ச்சியானது கடந்த மூன்று ஆண்டுகளில் மாபெரும் வளர்ச்சியாக இருந்தது. மேலும் மாநில தலைவர் Annamalai க்கும் பெருவாரியான ஆதரவுகளை இளைஞர்கள் மற்றும் சாமானிய பொதுமக்கள் வழங்கி வந்தனர். அதனால் நிச்சயம் திமுகவின் வாக்கு வங்கி குறையும் என்று பேசப்பட்டது. அதே சமயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி பொறுப்பை ஏற்ற திமுக தொடர்ச்சியாக தனது வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாமல் மக்களின் கோரிக்கைகளையும் காது கொடுத்து கேட்காமல் மக்களின் வெறுப்பிற்கு ஆளானது. அதிலும் குறிப்பாக சென்னை மற்றும் தென் தமிழகத்தில் பெய்த மழை பாதிப்புகளுக்கு திமுக உடனடி நிவாரணம் மற்றும் உதவிகளை மேற்கொள்ளவில்லை என்பது இன்றும் அந்த பகுதிகளில் எழுந்துள்ள மிக முக்கிய குற்றச்சாட்டாக உள்ளது. இதன் காரணமாகவே திமுகவின் வாக்கு வங்கி குறைய வாய்ப்புள்ளதாகவும் அவை அனைத்தும் பாஜகவின் வாக்குகளாக மாற வாய்ப்புள்ளதாகவும் பல அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வந்தனர். இதனால் தேர்தலுக்கு முன்பாகவே பல ரகசிய மீட்டிங்கை போட்டு பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பு எப்படி மக்களிடம் தென்படாத ஒரு கட்சியாக இருந்ததோ அதே போன்றுதான் இருக்க வேண்டும், இந்த முறை அவர்களை கொஞ்சம் கூட வளரவிடக்கூடாது என கங்கணம் கட்டி பல வேளைகளில் இறங்கியது. ஆனால் தேர்தலுக்கு முன்பாகவே பாஜக மாநில தலைவர் Annamalai தமிழகத்தில் பாஜகவின் வாக்கு வங்கி உயர்ந்துவிட்டது என்பதை அடித்து கூறி வந்தார். இந்த நிலையில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் அனைத்தும் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக உள்ளது. இதுவரை வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்புகள் அனைத்திலும் பெரும்பாலான தொகுதிகளில் பாஜக அதிக வாக்குகளை பெற்றுள்ளது. அதாவது கடந்த முறை அதிமுகவின் கூட்டணியில் தேர்தலை எதிர்கொண்ட பாஜக இந்த முறை தனித்து எதிர்கொண்டது. அதனால் அதிமுகவை விட பாஜக அதிக வாக்குகளை பெறாது என்ற வகையிலான ஒரு பிம்பம் இருந்ததை மொத்தமாக மாற்றி மிகப்பெரிய ஒரு கட்சியாகவும் தமிழகத்தில் தற்போது உருவெடுத்துள்ளது பாஜக. அது மட்டுமின்றி பாஜகவின் வாக்கு வங்கியானது பத்து சதவீதத்தில் இருந்து கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதத்தை அடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. இதன் மூலம் தமிழகத்தில் திமுக மற்றும் அதிமுகவிற்கு நிகரான மற்றும் அடுத்தபடியான ஒரு முதன்மையான கட்சியாக பாஜக தற்போது திடமாக நிற்கிறது. இதனால் அதிர்ந்து போன திமுக அறிவாலயத்தில் அதிரடி மீட்டிங்கை பறக்க பறக்க ஏற்பாடு செய்துள்ளது. அதில் திமுகவின் முக்கிய மற்றும் மூத்த அமைச்சர்களும் ஒன்று கூடி பல தொகுதிகளில் நாம் முன்னிலை வகிக்கிறோம், ஆனால் நம்மளை தொடர்ந்து அதிமுக கூட இல்லை, பாஜக தான் பெருவாரியான இடங்களில் உள்ளது. அப்படி என்றால் அவர்களின் வாக்கு வங்கியானது உயர்ந்து விட்டதுதானே, அது எப்படி சாத்தியமானது? இதே நிலை நீடித்தால் பாஜக தனி பெரும்பான்மையான கட்சியாக உருவெடுத்துவிடும். ஏற்கனவே மக்கள் மத்தியில் நமக்கு கடுமையான விமர்சனங்களும் பின்னடைவுகளும் உள்ளது. அதனால் பாஜகவின் வாக்கு வங்கி உயர்ந்திருப்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு நமக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடாது, அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள் என அறிவாலயம் அவசர கூட்டத்தை நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.